எல்லாருக்கும் வணக்கம். சியான் சார் ஃபேன்ஸுக்கு என்னுடைய மாலை வணக்கம். சிவகுமார் ஐயா, அம்மா, பெரியம்மா, ரஞ்சித் சார் மதர் எல்லாம் வந்திருக்காங்க. வீட்டில் எல்லாம் ரஞ்சித் சார் வீட்டில் வந்திருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க. பிருந்தா சிஸ்டர், சாந்தினி, என்னோட தங்கச்சி எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. ஸோ இவங்க பிளெஸிங்ஸ் எல்லாம் இன்னைக்கு இந்த தங்கலான் படத்துக்கு இருக்குது. நம்மளை மனசார வாழ்த்துறது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் தான். அவங்க வந்து எந்த ஒரு கால்குலேஷனும் இருக்காது. நம்ம அம்சி ஆகட்டும், பாட்டி ஆகட்டும், அக்கா தங்கச்சிகளாகட்டும், இல்லை மனைவி ஆகட்டும், என் ஒய்ஃப் இருக்கா நேகா. ஸோ இன்னைக்கு எனக்கு மிகப்பெரிய பேக் போன் வந்து ப்ரொடக்ஷனில் என்னுடைய ஒய்ஃப் தான். ஸோ அவள் பார்த்துக்கிறங்காட்டி தான் ஒரே டைம்ல எல்லாரும் கேட்பாங்க, எப்படி இவ்வளோ பெரிய படங்கள் தங்கலான் ஆகட்டும், கங்குவா, வாவாத்தியார், இவ்வளோ பெரிய படங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு. அதுக்கு மிகப்பெரிய ரீசன் வந்து என்னோட ஒய்ஃப் தான். அவள் பார்த்துக்கிறது தான் மெயின் ரீசன். ப்ளஸ் என்னோட டீம் தனஞ்சயன் சார், ஏஜி ராஜா அண்ணா, அப்புறம் தினேஷ். என்னோட டீம்னு சொல்றப்ப சக்தி அண்ணனை வந்து வெளியால நான் சொல்ல முடியாது. ஒரு பெரிய கிராஃப்ட், டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய கிராஃப்ட். ஸோ அதில் வந்து எனக்கு என்னுடைய லைஃப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து என் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறது சக்தி சார். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு சக்தி அண்ணனுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னைக்கும் இன்னும் முப்பது ஆண்டு காலம் கடந்தாலும் அவருக்கும் எனக்குமான நட்பு அப்படியே இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் கடந்த எட்டு ஒன்பது வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப கடினமான பீரியடாக இருந்துச்சு எனக்கு. கடந்து வர்றது வந்து ரொம்ப கடினமான பீரியடாக இருந்துச்சு. அதில் என் கூட உறுதுணையாக இருந்தது ஜஸ்வந்த் பண்டாரி சார். இந்த நேரத்தில் அவர் எந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டார். ஸோ அவர் காலையில் போய் அவரை மீட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அபினேஷ் இளங்கோவன் பிரதர், ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் எனக்கு. இந்த ஒரு எட்டு வருஷம் ஏழு வருஷம் வந்து என் கூட டிராவல் பண்ணிட்டு எந்த ஒரு இடத்துலையும் என்னை விட்டு கொடுக்காம என்னை வந்து சப்போர்ட் பண்ணி கூட நின்று எப்போ கேட்டாலும் ஒரே ஒரு ஸ்மைலோட தான் என்னை பேசுவார். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சிவி பிரதர், தங்கராஜ் அண்ணா, இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பேடு சுச்சுவேஷனில் இருந்தப்ப என் கூட உறுதுணையாக இருந்து என்னை சப்போர்ட் பண்ணி என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னை வந்து டிமோட்டிவேட் ஆகாம கொண்டு வந்தது இவங்க மெயின் காரணம். ப்ளஸ் ஏஎல் விஜய் பிரதர் இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks sir. அதான் நான் எப்பவுமே நினைப்பேன், எனக்கு ஒரு அக்கா தங்கச்சி இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த மாதிரி பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு. அந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரியில ரொம்ப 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 சாஃப்ட் ஸ்போக்கன், ரொம்ப வெரி நைஸ் பர்சன். ஸோ அவர் இன்னைக்கு வந்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ப்ளஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கிரி பிரதர், ஷேக்கு, அப்புறம் அவங்க ஃபேமிலியோட வந்திருக்காங்க. அன்சாரி பிரதர் வந்திருக்காரு. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் படத்துக்கு வரோம். ஜிவி பிரதர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடுறேன். ஸோ ஜிவி டார்லிங் வந்து எங்களுடைய ஆல்மோஸ்ட் டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸ், ஆயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆக்சுவலாக ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் அவரோட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸாக ப்ரொஃபஷனலாக அவரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டெக்னீஷியன் நாம் கமிட் ஆகிட்டு உள்ளே வந்துட்டோம்னா ஸோ அந்த விஷயத்துல எனக்கு பயமே இல்லை. அது அவரு ஓன் பண்ணி அவரோட படமா அதை ஓன் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணி அதில் குவாலிட்டி கொடுக்கறது வந்து அவரு மாதிரி சப்போர்ட் வந்து நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. So keep supporting darling, I love you. Thanks a lot for the lovely songs of Thangalaan and B G M. எனக்கு இன்னும் டைரக்டர் காட்ட மாட்டேங்கிறாரு. ஸோ புகழ்ந்துட்டே இருக்காரு. எப்ப நான் பேசினாலும் கிழிச்சிட்டாரு சார், பின்னிட்டாப்ல ஜிவி புகழ்ந்துட்டே இருக்காரு. So I am eagerly waiting. அப்புறம் படத்தோட டெக்னீஷியன்ஸ் செல்வா செல்வா வந்து எனக்கு எடிட்டர் செல்வா வந்து எனக்கு ஸ்டுடியோ கிரீனோட very closely connected person, emotionally connected person. Thank you Selva for all the effort and whatever you did with your hard work. அப்புறம் Kishore brother, Sam master, Sandy master. அப்புறம் இதுல வந்து ரொம்ப ஹார்டு ஒர்க் வந்து நிறைய எல்லா டெக்னீஷியன்ஸும் அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. காஸ்டியூம்ல இருந்து இவங்க சிஸ்டருக்கு thanks. ஏன்னா இது சாதாரண ஒர்க் இல்லை, எந்த இடத்துலையும் அது வந்து அன்ரியலிஸ்டிக்காக தெரிஞ்சிடக்கூடாது, அவ்வளோ ரியலிஸ்டிக்காக அவங்களுடைய ஒர்க் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லியிருக்கேன். அப்புறம் மற்ற டெக்னீஷியன்ஸு, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பதினோரு பேர் இருக்காங்க, பாலா எல்லாம். உண்மையாகவே அவங்களோட ஒர்க் வந்து எல்லாரும் வந்து நான் ஒரு இன்னொரு மூணு வருஷம் நாலு வருஷத்துல எல்லாரோடைய கார்டும் டைரக்டர் கார்டில் நான் பார்ப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்களோட சின்சியாரிட்டி ஒர்க் வந்து அவ்வளோ சின்சியராக இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கேமரா டிபார்ட்மெண்ட்லேயும் அசிஸ்டன்ஸ் அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு. விக்ரம் சார் சொல்லிட்டு இருந்தாரு, அஹ் யாரோ ஒருத்தர், அவர் பேரை நான் மறந்துட்டேன், கோபி சார் எடுத்து வச்சாருன்னா இறக்கவே மாட்டாரு, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு. ஸோ எல்லா டீமுக்கும், எல்லா கிராஃப்ட்டுக்கும், எல்லா டெக்னீஷியனுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் ஃபர்ஸ்ட் டைமு நிறைய ஆக்டர்ஸோட இந்த படத்தில் ஸ்டுடியோ கிரீன் ஒர்க் பண்ணியிருக்கு because of Ranjith sir. So இந்த நேரத்தில் எல்லாரும் பேர் சொல்லணும்னா பேர் வர மாட்டேங்குது, எல்லாம் கேரக்டர் நேம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ இந்த நேரத்தில் நான் எல்லாருக்கும், பசுபதி அண்ணன் ஆகட்டும், டேனியல் சார் ஆகட்டும், ஆஹ் நம்ம தலைவன் மறுபடியும் கேரக்டர் மெட்ராஸ் கேரக்டர் நேம் தான் வருது டாலி, அஸ்ரானி அவங்க. நான் அவங்க இன்டர்வியூ இன்டர்வியூல ஏதோ இங்கிலீஷ்ல பேசியிருந்தாங்க. நான் உடனே வந்துட்டு, ஓ அவங்க உண்மையாவே அந்த மாதிரி ஆள் கிடையாதான்னு கேட்டேன் நான். அவ்வளோ ரியலிஸ்டிக்கா அவங்க இல்லை, அவங்க ஏதோ மாடல், அவங்க அவங்க ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணி பண்ணாரு, அவ்வளோ ரியலிஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் ஆல் சன் கேரக்டர் பண்ண அவங்க, பார்வதி மேடம் சன் கேரக்டர் பண்ணவங்க, அவ்வளோ ரியலிஸ்டிக் ஆக்டர்ஸ். எல்லாருக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய ஸ்டேஜாக அமைஞ்சு அடுத்த லெவலுக்கான படங்களுக்கு எல்லாரும் இருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். பசுபதி அண்ணா, இந்த படம் பண்ணதுக்கு நன்றி. உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப பெருமையான விஷயம். Thank you, thank you Daniel sir. Only yesterday I got to know you, so you are a rock star. Thank you. Plus coming to the beautiful actresses Parvathy ma'am and Malavika ma'am. உண்மையாகவே ரெண்டு பேர் கேரக்டருமே வேற வேற டைமென்ஷன்ல வேற வேற மாதிரி hard work and it require lot of energy and strength to carry that. Physically Malavika exhausted herself. Emotionally I think Parvathy ma'am has exhausted her. ஒரு சீனு விக்ரம் சாருக்கும் அவங்களுக்கும் இருக்கும். அது வந்து சினிமான்னு சொன்னா நம்பவே முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு கனெக்டடா இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் ரஞ்சித் பிரதர் வந்து இந்த படத்தை நான் பார்க்கறதுக்கு ஒரு ஷோ ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. ஸோ நான் பார்த்துட்டு எனக்கு உண்மையாவே டியர்ஸ் வந்துருச்சு. என்னன்னா இந்த மாதிரி ஒரு படத்துல நானும் அசோசியேட் ஆகியிருக்கேன், நானும் I was part of இட்டுங்கிறது எனக்கு அவ்வளோ பெருமையா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் ரஞ்சித் பிரதருக்கு இந்த நேரத்தில் thanks. அப்புறம் இந்த டேட் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து எங்களுக்கு மறக்க முடியாத நாள். ஏன்னா அட்டகத்தி வந்து கரெக்டாக பன்னெண்டு வருஷம் முன்னாடி இதே டேட்ல நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். இது டேட்டு எங்களுக்கு அஹ், பல டேட்டு சேஞ்ச் ஆகி பல டேட்டு கன்சிடர் பண்ணி அந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்னு வந்தோடனே ரஞ்சித் பிரதருக்கு அடித்தேன். ரொம்ப ரொம்ப நாஸ்டாலஜிக்காக இருக்கு. ரொம்ப இதாக இருக்குது, எனக்கு வைபாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ முதல் நாள் எல்லாமே பெரிய screens, Albert main screen, Abirami main screen, Sangam main screen, எல்லாம் உதயம் மெயின் ஸ்க்ரீன் எல்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது. நாங்கள் அட்டகத்தியில் நாங்கள் எதிர்பார்த்தது வந்து ஒரு முப்பது பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த பெரிய ஸ்க்ரீன்ஸ் ஃபுல் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு சக்சஸ்ன்னு நினைச்சோம். ஃபர்ஸ்ட் டே இன்னும் ஞாபகம் இருக்கு, ரஞ்சித் பிரதரும் நானும் சங்கம்ல கீழே நின்று எங்களுக்கு சீட் இருந்துச்சு, இருந்தாலும் உட்கார்ற அளவுக்கு பேஷன்ஸ் இல்லை, பயத்துல நின்றுட்டே படம் பார்த்தோம். மூணு மணி நேரம் நின்றுட்டு அதை ரசிச்சு அதை பார்த்து என்ஜாய் பண்ணது நேற்று நடந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு பன்னெண்டு வருஷம் டிராவல் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் மூலியமா இவ்வளோ பேரை சப்போர்ட் பண்றாரு, இவ்வளோ மியூசிக் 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 மியூசிஷியன்ஸை சப்போர்ட் பண்றாரு, இவ்வளோ டெக்னீஷியன் ஆர்டிஸ்டை சப்போர்ட் பண்றாரு. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ரஞ்சித் பிரதரை நினைச்சா. திரும்பவும் அவருடைய சமுதாய சிந்தனையும் சினிமா மேல இருக்கிற அவரோட லவ்வும் இன்னும் பெரிய பெரிய கிரியேஷனை அவர் இந்த சினிமாவுக்கு கொடுக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். விக்ரம் அண்ணா, அண்ணாவோட டிராவல் வந்து ரொம்ப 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 கஷ்டமான டிராவல். ஆனால் எந்த இடத்துலையும் அவர் வந்து நான் கஷ்டப்பட்டிருக்கேன்னு மென்ஷன் பண்ணது கிடையாது. எந்த இடத்துலையும் சினிமா வந்து டஃப்பான ஒரு விஷயங்கிற மாதிரி காட்டிக்கவே மாட்டார். அதுல ஒரு டைலாக் வரும் அண்ணாக்கு, இந்த வேலையை செய்யறதுக்கு வந்து வேற ஆள் கிடையாதுன்னு ஒரு டைலாக் இருக்கும் அண்ணா ட்ரெய்லர்ல. ஆக்சுவலா இந்த படத்துல எல்லாரோட ரோல்ஸுமே எஸ்பெஷலி விக்ரம் அண்ணா ரோலை பண்றதுக்கு இங்க வேற ஆளே கிடையாது. அவர் அவரோட நான் ஹைதராபாத்ல மும்பையில வந்து நான் ஜென்ரலா சினிமா இண்டஸ்ட்ரியில பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு மிகப்பெரிய டைரக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் கூட நான் இன்டராக்ட் பண்றப்ப ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து நிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வரும் ஒரு ஆர்டிஸ்டுக்கு. அடுத்த விஷயம் ரெண்டாவது, நடிப்புங்கிறது ரெண்டாவது. அவரோட நடிப்பு நம்ம நல்லா நடிப்பாருன்னு நான் சொன்னேன்னா என்னை பார்த்து எல்லாம் சிரிப்பாங்க. ஏன்னா அவருக்கு நடிக்க வரும்னு சொல்றதுக்கு இங்க யாரும் ஆள் கிடையாது. அண்ணனுடைய உழைப்புக்கு, அண்ணனுடைய ஹார்ட் ஒர்க்கு, அவரோட டிராவலுக்கு ஆண்டவன் இன்னும் மிக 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 பெரிய இடத்துல அண்ணனை வைப்பாங்க. இன்னும் மிக சிறந்த படைப்புகள், இன்னும் அருமையான படைப்புகளை அண்ணன்கிட்ட இருந்து ஒரு ரசிகனா, தமிழ் ரசிகனா நான் எதிர்பார்க்கிறேன். வேர்ல்டு சினிமா லெவலுக்கு அண்ணா அடுத்த லெவலுக்கு நான் படம் பண்ணணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரஞ்சித் பிரதருக்கு, அண்ணாக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் இந்த ஈவெண்ட்டை இவ்வளோ சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ண ஸ்ரேயாஸ் மீடியாவுக்கும் டிஜிட்டலி ஜெகதீஷ் அண்டு எங்கள் டீம் ஸ்டுடியோ கிரீன் டீம் எல்லாருக்கும், தினேஷ் ஆகட்டும் சரவணன் ஆகட்டும், எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பேஷண்ட்டாக இருந்து இந்த ஃபங்க்ஷனை என்ஜாய் பண்ண லவ்லி ஃபேன்ஸ் உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி. ஆகஸ்ட் பதினஞ்சு ஒரு புது ஹிஸ்டரியை தங்கலான் கிரியேட் பண்ணும்னு நம்புறேன். ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸா எல்லா ஃபேன்ஸுக்கும் அமையும். நன்றி, வணக்கம், thank you.